Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் ஒரு யூத வெறுப்பாளர், இஸ்ரேலிய வெறுப்பாளர், மனித படுகொலையாளி, கருக்கலைப்பை அனுமதிப்பதன் மூலமாக என்று மூன்று பெரும் குற்றச்சாட்டுகளை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வைத்திருக்கின்றார். அவர் யூத வெறுப்பாளர் என்று கூறினாலும் கமலா ஹாரிஸினுடைய கணவன் ஒரு யூதர். அப்படி இருந்தாலும் அவர் யூதர்களை ஏன் வெறுக்கின்றார் என்ற கேள்விக்கு இஸ்ரேல் ஹமாஸ் போரில் சிறு பிள்ளைகள், பெற்றோர், வயதான பெண்கள், முதியவர்கள் பாதிக்கப்படுவதை பார்த்து கொண்டு தன்னால் சும்மா இருக்க முடியாது என்றும் அது ஓர் அரசியல் என்றும் கூற முடியாது என கூறியதால் யூத வெறுப்பாளர் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் இந்த செயலை செய்கின்ற காரணத்தினால் ஒட்டுமொத்த இஸ்ரேலினுடைய எதிர்ப்பாளர் என்று கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக யூத இஸ்ரேலிய வாக்கு வங்கியும் பெரும் பண லொபியும் அமெரிக்காவில் இருக்கின்றது. அமெரிக்காவின் அரசியலை தீர்மானிப்பதில் யூதர்கள் முக்கிய பாத்திரம் வகிப்பதனால் அந்த வாக்கு வங்கியை அவர் குறிவைத்திருக்கின்றார். கமலா ஹாரிஸ் பாலஸ்தீன வாக்கு வங்கியை குறிவைத்திருக்கின்றார். இதுவே அரசியலே அல்லாமல் இவர்கள் இருவரும் இஸ்ரேல் விவகாரத்தில் செய்யப்போவது ஒன்றுதான் என்பதை இவர்கள் கூறாவிட்டாலும் கடந்த கால வரலாறு கூறி நிற்பதை அறியாதார் யாரும் இலர். அதேவேளை அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் நீதிமன்ற சீர்திருத்தங்கள் தொடர்பாக புதிய சட்டங்களை திங்களன்று அறிமுகம் செய்து வியாழன் நாட்டு மக்களுக்கு உரையாற்ற இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்யும் பொழுது அவர்கள் எப்பொழுது பதவி விலகலாம் என்பது குறித்து எந்த விளக்கமும் இல்லாது இருப்பதனால் அவர்கள் நீண்ட காலம் பதவியில் இருக்கின்றார்கள். இப்படி மூன்று பேர் பதவியில் இருந்தால் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலை வரும். கருக்கலைப்பு சட்டத்தை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இப்படி பழுத்து கிடக்கின்ற நீதிபதிகள் முடிவு செய்து கொண்டிருப்பதனால் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப அவர் யோசிக்கின்றார். இவர்கள் மீது கை வைக்காமல் இருந்தது தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக. இப்பொழுது தேர்தலில் போட்டியிடாத ஜோ பைடன் இனி தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, சாண் என்ன முளம் என்ன என்கின்ற நிலையில் இவர்களை விரட்டி அடிப்பதற்கு புதிய சட்டத்தை கொண்டு வருகின்றார். அறுபது வயதிற்கு மேல் பதவியில் இருக்க முடியாது, பத்தாண்டு காலம் அளவில் பதவியில் இருக்கலாம், அறுபது வயது வந்தால் விலகிவிட வேண்டும் என்பதன் மூலமாக இவர்களுடைய ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்த சட்ட மூலத்தை கொண்டு வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்கு இது அவசியம் என்றும் கூறினார். அதேவேளை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் குறித்த சந்தேகங்கள் கிளம்பி வருகின்றன. அந்த சுட்டு கொல்லப்பட்ட இளைஞர் சாதாரண சிறு இரும்பு குண்டுகள் இருக்கின்ற ரைபிளால் சுட்டிருக்கின்றார். அதன் மூலமாக மரணம் ஒன்று ஏற்படாது என்கின்ற கருத்தை எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு முன்வைத்ததன் பின்னதாக அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் கிளம்பி இருக்கின்றன.
இதன் பின்னால் இருக்கின்ற மர்ம நாடகம் என்ன என்பது தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு மர்மம் இல்லாமல் இது புகையாது என்கின்ற அளவில் செய்திகள் ஊர்கோலம் போகின்றன. இல்லை, டொனால்ட் ட்ரம்ப் இதை வைத்து அரசியல் ஆதாயம் பெறலாம் என்பதற்காக இத்தகைய செய்தி ஒன்று உலாவ விடப்படுகின்றதா என்பதை பாலும் நீரும் கலந்தது போல கலந்திருக்கின்ற இந்த விவகாரத்தை திட்டவட்டமாக பிரித்தறிய செய்திகளினால் முடியவில்லை. பிலிப்பைன்ஸ் நாட்டினுடைய தலைநகரை அண்டி மணிலா கடல் பகுதியில் ஆயில் டேங்கர் ஒன்று மூழ்கியதில் பெருந்தொகையான ஆயில் கடலில் கலந்திருக்கின்றது. ஒன்று தசம் நான்கு மில்லியன் பீப்பாய்கள் அளவிலான இண்டஸ்ட்ரியல் ஆயில் இவ்வாறு கலந்திருப்பதாகவும் வெகு தூரம் இது பறந்து சென்று விட்டதாகவும் கூறப்படுகின்றது. பன்னிரண்டிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு இப்பொழுது கடலில் ஆயில் கலந்து கிடக்கின்றது. இதுபோல ஆயில் போன்ற திராவகங்களை ஒலிம்பிக் விழாவை குழப்புகின்றோம் என்று நினைத்து பிரான்சினுடைய ரயில் சேவைகளில் ஊற்றி போனவர்கள் ஒருபுறம் இருக்க, இப்பொழுது அதே ரயில் சேவைகள் மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலகை அச்சுறுத்தி வருகின்ற வெப்பம் காரணமாக காடெரிவு மறுபடியும் ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவில் கலிபோர்னியா காடெரிவு மறுபடியும் உச்சமடைந்திருக்கின்றது. மக்கள் வீடுகளை விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். நாலாயிரம் பேர் வரை தலை தெறிக்க ஓட்டம் எடுத்திருக்கின்றார்கள். அறுபத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் இது பரவி இருக்கின்றது. காற்றும் வெப்பமும் நெருப்பும் கலந்து ஊதி வளர்த்து கொண்டிருக்கின்றது காட்டு தீயை. ஆயிரத்தி அறுநூறு தீயணைப்பு படையினர் அங்கு நிற்கின்றார்கள். நூற்றி முப்பத்தி நாலு கட்டிடங்கள் தீயில் மூழ்கிவிட்டன. இப்பொழுது நெருப்பு சிகாகோவை நெருங்கி கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. நைஜீரியாவில் கைது செய்யப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்து போகோ கராம் உறுப்பினர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியானவர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டால் மரண தண்டனை விதிக்கப்படுவது வழமையாகும். இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நூற்றி முப்பத்தி எட்டு பேர் இவ்வாறு குற்றவாளிகளாக காணப்பட்டிருந்தார்கள். இவர்கள் I S அமைப்பினுடைய கிளை பிரிவினர். பாடசாலை பிள்ளைகளை கடத்தி சென்று அதன் பின்னர் பணம் பெற்று அவர்களை விடுதலை செய்வது சமீபத்திய காலங்களில் இவர்களுடைய முக்கிய தொழிலாக இருக்கின்றது. இன்று வடகொரியா தென்கொரியா இடையே நடைபெற்ற கொரிய போரினுடைய எழுபத்தி ஓராவது ஆண்டு நினைவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று வரை இந்த போர் நடைபெற்றது. இந்த போரின் யுத்த நிறுத்தம் ஏற்பட்ட தினம் இன்று என்பதனால் வடகொரியாவினுடைய அதிபர் கிம் ஜோங் உன் வடகொரியாவினுடைய தலைநகர் பியோங்யாங்கில் இருந்து வெளியேறி கிராம பக்கங்களில் இருக்கின்ற படை வீரர்களை சந்தித்து அவர்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.